கடகராசி கடகராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கடகராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்ப பார்க்க போறோம். கடகராசி நேயர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலுமே அவங்க வந்து ரொம்ப பொறுமையா அதை ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க கடகராசிக்காரர்கள். டக்குன்னு வந்து வாய் விட்டுற மாட்டாங்க. எந்த ஒரு சொல் சொன்னாலுமே அது அவங்களுக்கு பிரச்சனை ஆகுமா, இல்ல மத்தவங்க மனசு கஷ்டப்படுமா, இந்த மாதிரி எல்லாம் யோசிச்சுதான் வந்து அவங்க பேசக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய, அதாவது அவங்களுடைய சொந்தத்து வழியில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. நிம்மதி இருக்காது. எது சாப்பிட்டாலும் ஜீரண பிரச்சனை வந்து இவங்களுக்கு போன வருஷம் எல்லாம் நிறைய பட்டிருப்பாங்க. அதே மாதிரி அஷ்டம சனில இருந்து விடுபட்டு நிம்மதி கிடைச்சதா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓரளவு தான் இவங்களுக்கு நிம்மதி கிடைச்சதே தவிர இன்னும் நான் அதுல இருந்து வெளிப்படலைங்க, நான் அந்த அடியில இருந்து மேல எழுந்துக்கவே இல்லை, இப்பதான் உட்கார்ந்துருக்கேங்க ஒரு அளவு அப்படின்ற அளவுக்கு தான் வந்து கடகராசிக்காரர்கள் இருந்திருப்பாங்க போன வருஷம்லாம். இந்த வருடம் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு நடக்க போகுது. அதாவது வேலையே கிடைக்கல, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்க வீடு தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா வேலை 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 வேலைன்னு எங்கெங்கேயும் அலையாத ஆஹ் தொழிற்சாலை கிடையாது. எல்லா இடத்துலயுமே நீங்க போய் உங்களுக்கான வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருந்திருப்பீங்க. சோ இந்த வருடம் பாத்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகம் வரப்போகுதுன்னு கூட சொல்ல. அதே மாதிரி தந்தை வழி உடல்நிலையில பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து மறையும். சோ அதனால சின்ன ப்ராப்ளம் ஏதாவது அவங்களுக்கு வந்து உடம்பு ரீதியா ஏதாவது காட்டினாலும் உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு ஃபுல் செக்அப் பண்ணிடுறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து வரத்துக்கான ஒரு வாய்ப்பு வந்து அதிகம் வந்து கடகராசிக்காரர்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து கட கடகராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நிறைய கணவன் மனைவியுடைய நிறைய சண்டை சச்சரவு வந்திருக்கும், பிரிஞ்சிருப்பாங்க. நிறைய கடகராசிக்காரர்களுடைய கணவன் மனைவிலாம் நிறைய பிரிஞ்சிருப்பீங்க. இப்போ பிரிஞ்சவங்க எல்லாருமே வந்து இப்போ ஒண்ணு சேர போறீங்கன்னு கூட சொல்லலாம். அதாவது புரிஞ்சிக்காம வந்து பிரிஞ்சவங்க எல்லாருமே இப்போ உங்களை புரிஞ்சிக்க போறாங்க, திரும்ப உங்ககிட்ட வந்து சேர போறாங்க. அதாவது மாதிரி குழந்தைகளுடைய உடல்நிலையில வந்து கொஞ்சம் கவனத்துடன் இருக்கிறது நல்லது. ஏன்னா வந்து சில சில உடம்பு ரீதியான பிரச்சனைகள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து போகும். அதனால குழந்தைங்களை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம கடகராசிக்காரர்கள் வந்து எப்பவுமே வந்து ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ், வேலையில பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த மேலதிகாரி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வேற இடத்துக்கு போறதுக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குது. சோ அதனால நீங்க ஃப்ரீயா இருக்க போறீங்க. இவ்வளவு நாளா உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த அந்த மேலதிகாரி அவரு டிரான்ஸ்பர் ஆகி போறதுனால எல்லா விதத்துலயுமே வந்து உங்களுக்கு நிம்மதி கிடைக்க போகுது. சோ வேலையில தான் பிரச்சனை, அந்த வேலை பிரச்சனைனால வீட்டுல வந்து ஏதாவது ஒரு சண்டை வந்துடுது, நிம்மதி இல்லாம இருக்கு. அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கோம், தடங்கலாயிட்டே இருக்கு அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த கடகராசிக்காரர்கள் எல்லாருமே உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமைய போகுது. உங்களுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு வருடமாகவும் இந்த வருடம் கடகராசிக்காரர்களுக்கு அமைய போகுது.
அது மட்டும் இல்லாம பயணம் மேற்கொள்ள போறீங்க. நிறைய ஆன்மீக பயணம் வந்து இந்த வருஷம் நீங்க மேற்கொள்ள போறீங்க. நிறைய விஷயம், அதாவது இந்த வயதானவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா ஒரு ஆசை இருக்கும், இந்த கோயில் போலாம் அந்த கோயில் போலான்னு. ஆனா ஏதோ ஒரு காரணத்தாக தடங்களாயிட்டே வந்திருக்கும், உங்களால போயிருக்க முடியாது. சோ நிறைய திவ்ய தேசங்கள் போய் பார்க்க போறீங்க. நிறைய காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி வந்து புனித ஸ்தலங்கள் போறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இந்த வருடம் உங்களுக்கு அமையறதுனால தாராளமா நீங்க பயணத்தை மேற்கொள்ள போறீங்க. பயணம் மேற்கொள்ளும் போது எல்லா விதத்திலையும் உங்களுக்கு சந்தோஷம் தான் நிறைஞ்சிருக்க போகுது கடகராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி வேலையிலயும் பாத்தீங்கன்னா நிறைய வந்து உங்களுக்கு புது புது ஐடியாஸ் எல்லாம் வந்து நீங்க அதுல நீங்க நிறைய விஷயங்கள் பண்ணி உங்களுக்கு ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் இந்த வருடம் அமைய போகுது. புதுசா ஏதாவது பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், இந்த வருடம் தொடங்கலாமா? தாராளமா தொடங்கலாம். இந்த வருடம் நீங்க தொடங்குனீங்கன்னா அது உங்களுக்கு லைஃப் லாங் அது வந்து உங்களுக்கு கை கொடுக்க போகுது அந்த தொழில் உங்களுக்கு. ஸோ அதனால எந்த விதத்திலுமே பிரச்சனை இல்லாம ஃப்ரீயா இருந்து எல்லா விஷயத்திலையும் ஏற்றம் இருக்கக்கூடிய ஒரு வருஷமாக நீங்களே மாத்தலாம், உங்க கையில தான் இருக்கு. அடுத்து கடகராசிக்கான பரிகாரங்கள். கடகராசிக்காரர்கள்னு எடுத்துட்டீங்கன்னாவே நீர் ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரருடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவான் தான் கடகராசியுடைய அதிபதியா வர்றாரு. நீங்க என்ன பண்றீங்கன்னா, அதாவது இந்த ரோட்டோரமா சுத்திட்டு இருக்கவங்களுக்கு இல்ல கோயில்ல ஏதாவது அன்னதானம் கொடுக்கறதா இருந்தாலும் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அன்னதானம் கொடுங்க. அதாவது பானகம் கொடுக்கறது, மோர் பந்தல் வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நீங்க பண்ண பண்ண உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விதத்துல முன்னேற்றம் கிடைக்க போகுது. அதே மாதிரி இந்த வருடத்துடைய தொடக்கத்துல என்ன பண்றீங்கன்னா ஒரு சனீஸ்வரர் கோயில் போயிட்டு வாங்க. அதாவது திருநள்ளாறுல இருக்க சனீஸ்வர பகவான் கோயில் போயிட்டு அங்க நளதமயந்தி குளம் இருக்கும், அந்த குளத்துல மூழ்கிட்டு ஒரு எள்ளு விளக்கு ஏத்தி வச்சுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது இந்த வருடம்.